அனைவருக்கும் வணக்கம். ஒரு நேர்வட்ட கூம்பின் ஆரம் மற்றும் சாயுயரம் முறையே முப்பத்தைந்து சென்டிமீட்டர் மற்றும் முப்பத்தேழு சென்டிமீட்டர் எனில் கூம்பின் வலைப்பரப்பளவு, மொத்த பரப்பளவு, கன அளவு ஆகியவற்றை காண்க. இதில் மூணு கணக்கு போட போகிறோம். வலைபரப்பு. அப்போ வலைபரப்புக்கான ஃபார்முலா என்ன? கூம்பின் வலைபரப்புக்கான formula pi into R into L சதுர அலகுகள். இதில் ஸ்மால் ஆர் அப்படிங்கிறது என்னது? முப்பத்தைந்து சென்டிமீட்டர். எல்லுங்கிறது என்னது? முப்பத்தேழு சென்டிமீட்டர். அப்போ அப்போ வந்து எல் ஸ்கொயர்டுங்கிறது எல் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹெச் ஸ்கொயர்டு கூட்டல் ஆர் ஸ்கொயர்டு. அதை எப்படி ஹெச் ஸ்கொயர்டுங்கிறத வந்து நம்ம இதையே இந்த இதில் ஹெச் ஸ்கொயர்டை கண்டுபிடிக்கணும்னா, ஏன்னா இதில் நம்ம வந்து எதை கண்டுபிடிக்க போகிறோம்? உயரத்தை கண்டுபிடிக்க போனோம். ஆனால் இங்கே வந்து நமக்கு டைரெக்டாக எது தெரியலை? உயரங்கிறது தெரியலை. அதனால எல் ஸ்கொயர்டுங்கிறதுக்கானது இது பார்த்தீங்கன்னா H squared plus R square. இதில் நம்ம எதைத்தான் கண்டுபிடிக்க போகிறோம்? ஹெச் ஸ்கொயர்டு. அப்போ ஆர் ஸ்கொயர்டு. அப்போ அந்த L squared minus R squared அப்படிங்கிறது தான் இதற்கான ஃபார்முலாவாக இருக்குது. அப்போ ஹெச் ஸ்கொயர்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு, ஹெச் ஸ்கொயர்டை கண்டுபிடிக்கணும்னா முப்பத்தேழு ஸ்கொயர்டு மைனஸ் முப்பத்தி ஐந்து ஸ்கொயர்டு. இதை நமக்கு சுருக்கணும்னா என்ன கிடைக்குதுன்னா நூற்றி நாற்பத்தி நான்கு. அப்போ ஹெச் ஸ்கொயர்டுங்கிறது நூற்றி நாற்பத்தி நாலுனா ஹெச்ங்கிறது பன்னெண்டு. அப்போ கூம்பின் வலைபரப்புக்கான formula pi into R into L இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆறுங்கிறது என்ன இருக்குது ஏற்கனவே? ஆறுங்கிறது முப்பத்தைந்து முப்பத்தி ஐந்து. அப்போ நம்ம அடுத்து எல்லுங்கிறது என்னது? எல்லுங்கிறது முப்பத்தி ஏழு. அப்போ நாலாயிரத்தி இதனுடைய இதை அப்படியே நம்ம சுருக்கணும்னா ஏழு முப்பத்தஞ்சு சுருக்கணும்னா அஞ்சுன்னு வந்துடணும். அப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு முப்பத்தி ஏழு நாலாயிரத்தி எழுபது சதுர மீட்டர். கூம்பின் மொத்த பரப்பு pi r L plus pi r squared சதுர அலகுகள். இருபது தேவைப்படாது. கன அளவு கண்டுபிடிக்கும் போது தான் நமக்கு ஹெச் தேவைப்படும். அதை நம்ம முன்னாடியே ஒர்க் அவுட் பண்ணிட்டோம். இப்போ கூம்பின் மொத்த பரப்புக்கான ஃபார்முலாவை நம்ம பார்க்கலாம். Pi r L plus pi r squared சதுர அலகுகள் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தி ஐந்து இன்ட்டு முப்பத்தி ஏழு ப்ளஸ் பையார் ஸ்கொயர்டுங்கிறது என்னது? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தஞ்சு ஸ்கொயர்டு. இதை அப்படியே சுருக்குங்க. ஏழையும் முப்பத்தஞ்சையும் சுருக்கிட்டோம்னா எத்தனை வரும்? ஐந்துன்னு வந்துடும். இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு முப்பத்தி ஏழு கூட்டல் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தி ஐந்து இன்ட்டு முப்பத்தி ஐந்து. அந்த ஏழு முப்பத்தஞ்சு சுருக்குனா ஐந்து வந்துடும். அப்போ மறுபடியும் குறுக்கி சுருக்குனதை எடுத்து கீழே எழுதுங்க. இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு முப்பத்தி ஏழு கூட்டல் இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு முப்பத்தி ஐந்து. அப்போ மொதல் இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுபதுங்கிறது ஆன்சர். ரெண்டாவதுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. இது ரெண்டையும் கூட்டினோம்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சதுர சென்டிமீட்டர். அடுத்து கன அளவு. கூம்பின் கன அளவுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா one by three pi r squared H. இங்கே தான் நமக்கு வந்து ஹெச்ங்கிறது தேவைப்படுது. இதை நம்ம முன்னாடியே ஒர்க் அவுட் பண்ணி வச்சுட்டோம். அப்போ கூம்பின் கன அளவுக்கான formula one by three pi r squared H கன அள கன அளவுகள் அலகுகள். இதை வந்து அப்படியே எடுத்து எழுதிக்கங்க. ஒன் பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு முப்பத்தி ஐந்து ஸ்கொயர்டு இன்ட்டு பன்னெண்டு.
இன்ட்டு பன்னெண்டு. இதை அப்படியே எல்லாத்தையும் விரித்து எழுதுங்க. ஒன் பை த்ரீ இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு, முப்பத்தஞ்சு சைடுனா முப்பத்தஞ்சு இன்ட்டு முப்பத்தஞ்சு இன்ட்டு பன்னெண்டு. அப்போ ஏழையும் முப்பத்தஞ்சையும் சுருக்குனீங்கன்னா அஞ்சு, மூணையும் பன்னெண்டையும் சுருக்குனீங்கன்னா நான்கு. அதை அப்படியே எடுத்து எழுதுங்க. ஒன்று இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு முப்பத்தைந்து இன்ட்டு நான்கு. அதை இதை மொத்தமாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தோம்னா பதினைந்தாயிரத்து நானூறு கன சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வரும். நன்றி, வணக்கம்.